அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரம்மா பேசுகிறேன். எனக்கு ஒரு நல்ல பொறுப்பு ஒன்று கிடச்சிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பொறுப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு. திருக்கோவில் இந்துக்கள் திருக்கோவில் கூட்டமைப்பில் போட்டிருக்காங்க, மாநில அவைத்தலைவராக போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பொறுப்பு போட்டு கொடுத்த சதீஷ்குமார் அவர்களுக்கு மிக்க நன்றி. இதுக்கு முன்னோணியாக இருந்து எனக்கு இந்த வழி நடத்தி கொடுத்திய லாவண்யா சிஸ்டருக்கு மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பொறுப்பு கிடச்சி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல இந்த பொறுப்பு கிடைச்சிருக்கு. அது போல் சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ எனக்கு வந்து நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு. இது வந்து நல்லதுக்கே பயன்படுத்தும், நல்லதே நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் இந்துக்கள் கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்துக்கள் கூட்டமைப்பு, கோவில் திருக்கோவில் கூட்டமைப்பு, அதில் நான் போ போ அதில் நான் கலந்துருக்கேன், அதில் நான் சேர்ந்துருக்கேன். கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இது போல நல்ல விஷயங்கள் நடக்க எல்லாம் வல்ல மதுரகாளி துணையாக இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றிட்டோம். அதே போல் மிக்க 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 நன்றி சதீஷ்குமார் அவர்களுக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல, நம்ம கோவில் வேலை மலமலன்னு ஆயிட்டு இருக்கு. கோவில் வேலை இது போல் சீக்கிரம் ஆகட்டும்னு சொல்லி எல்லா வேலை மதுரகாளி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கூடிய வரைக்கும் உங்களை கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிடுவேன். பக்கமாக வேலையெல்லாம் காளி சிலை செதுக்கிட்டு இருக்காங்க, மதுரகாளி அம்மன் சிலை செதுக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இது நடக்கணும். இப்போ சின்ன வேலையாக திருப்பூர் போயிட்டு இருக்கேன். திருப்பூர் போயிட்டு வந்துட்டு திங்கக்கிழமை மீண்டும் அருள்வாக்கு இருக்கு. கண்டிப்பாக அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நல்ல விஷயங்களே நம்ம நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஏதோ வாழ்க்கையில் எத்தனையோ பேர் ஏமாற்றங்கள் அடைஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி நானும் ஏமாந்துருப்பேன். அதெல்லாம் பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது வாழ்க்கை இப்போ எடுத்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மிக்க நன்றி, சந்தோஷம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.